Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பாலை யூஸ் பண்ணி ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதான் பார்க்க போகிறோம். நார்மலாக பாலை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் கோவா மாதிரி செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் பாலை யூஸ் பண்ணி அல்வா மாதிரி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டெசர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப பொருளும் யூஸ் பண்ண போகிறோம்ல, ரொம்ப டைமும் நமக்கு ஆக போகிறதில்ல. அதனால் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு ஆன் பண்ணாதீங்க. அடுப்பு ஆன் பண்ணாமல் பால் வந்து ஒரு அரை லிட்டர் அளவு எடுத்துக்கோங்க. கப்பு அளவில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப்பு இருந்தால் போதும். பாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்வீட் செய்கிறதுனால இதில் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிடாதீங்க. நார்மல் பால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சக்கரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு, இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப்பு அளவு சக்கரை வந்து ஆட் பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருந்தால் த சக்கரை வந்து அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெய் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து நூறு கிராம் அளவு வந்து உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவு ஆட் பண்ணிட்டு கூட வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா சூடாக சூடாகிற வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு நல்ல ஒரு வெது வெதுப்பாக வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவை வந்து ஒரு நூறு கிராம் அளவு ரவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரவையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வறுத்த ரவை ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்த ரவை அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக சட்டியில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமேலு ஆட் பண்ணிக்கோங்க. ரவையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நூறு கிராம் அளவு இந்த அரை லிட்டர் பாலுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க, அது வேறு மாதிரி ஸ்வீட் வந்து வேறு மாதிரி வரும், ரொம்ப கட்டி ஆகிடும். நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் வாசனைக்கு வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதை வந்து நல்லா இன்னும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா வத்தணும் நமக்கு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெவலுக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரவை வந்து நல்லா வந்து வேக வெந்து நல்லா வெளியில் வரும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரவை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கும். இன்னும் நல்லா வேக வைக்கணும் நம்ம. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரவை வந்து எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்றது. இந்த Milk Halwa வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரவை வந்து வேகிற பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வெந்திருக்கணும். இப்போ இந்த மாதிரி வந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த நெய் வந்து நல்லா கம்மியாக வர அளவுக்கு நல்லா வத்துற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் மூடி போட்டு வைங்க. மூடி போட்டு வைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மூடி போட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஜூஸியான ஃப்ளேவரில் வந்து வந்திருக்கும் நமக்கு. மூடி போட்டு வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறி விடும்போது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குன்றது. இப்போ இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ கீழே விடும்போது நல்லா வந்து அந்த பக்குவம் வந்து நல்லா வரும். இதுதான் வந்து இந்த Milk Halwa வோட பக்குவம்.
வீட்டில் என்றைக்காவது நீங்கள் ஸ்பைஸியாக ஏதாவது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஸ்வீட்ஸ் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த பொருளும் இல்லைனாலும் பால் கண்டிப்பாக இருக்கும். அதே சமயம் ரவையும் இருக்கும். அந்த பாலையும் ரவையும் வச்சு இந்த மாதிரி சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டைம் எடுக்காமல் ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.